குடும்பத்துடன் கைதான நடிகர் சூர்யா வீட்டு பணிப்பெண் நாற்பத்தி இரண்டு லட்சம் ரூபாய் மோசடி செய்து கைவரிசை காட்டியது எப்படி பார்க்கலாம். தமிழ் சினிமாவில் உச்ச நடிகராக இருக்கும் நடிகர் சூர்யா திரைப்படங்களில் நடிப்பதுடன் அகரம் அறக்கட்டளை மூலம் ஏராளமான சமூக சேவைகளையும் செய்து வருகிறார். இந்நிலையில் அவரிடம் தனி பாதுகாவலராக பணியாற்றி வரும் அந்தோணி என்பவர் மாம்பலம் காவல் நிலையத்தில் புகார் ஒன்றை அளித்தார். அதில் குறைந்த விலையில் தங்கம் வாங்கி தருவதாக சொல்லி நாற்பத்தி இரண்டு லட்சம் ரூபாய் மோசடி நடந்ததாக கூறியிருந்தார். இந்த புகாரில் சூர்யாவின் வீட்டில் பணியாற்றி வந்த சுலோக்ஷனா என்ற பணிப்பெண், அவரின் மகன்கள் பாலாஜி, பாஸ்கர், சகோதரி விஜயலட்சுமி ஆகிய நான்கு பேர் மாம்பலம் காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். இந்த மோசடிக்கு சுலோக்ஷனா மூளையாக செயல்பட்டது தெரியவந்துள்ளது. அவருக்கு குடும்பத்தினரும் உதவி செய்துள்ளனர். முன்னதாக ஒருவரை ஏமாற்ற வேண்டுமென்றால் அவரிடம் ஆசையை தூண்ட வேண்டும் என்பது போல முதலில் அந்தோணியிடம் ஆசையை தூண்டியுள்ளார் சுலோக்ஷனா. மாதம் ஐந்தாயிரத்து ஐநூறு ரூபாய் கட்டினால் ஒரு மாதத்துக்கு ஒரு கிராம் தங்கம் தருவதாகவும், இதே ஆறாயிரத்து ஐநூறு ரூபாய் கட்டினால் வாரம் ஒரு கிராம் தங்கம் தருவதாகவும் சுலோக்ஷனா ஆசையை தூண்டியுள்ளார். அதை நம்பிய அந்தோணி நாற்பத்தி இரண்டு லட்சம் ரூபாய் வரை கொடுத்துள்ளார். ஆனால் சொன்னபடி அவர்கள் நகையை கொடுக்கவில்லை. தான் ஏமாற்றப்பட்டிருப்பதை அந்தோணி தாமதமாக உணர்ந்துள்ளார். இதையடுத்து அவர் காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளார். காவல்துறையினர் அவர்களை கைது செய்து விசாரணை நடத்தியதில் பல அதிர்ச்சி தகவல்கள் வெளியாகியுள்ளன. இதே பாணியில் அவர்கள் பலரிடம் மோசடி செய்துள்ளனர். முதல் கட்ட விசாரணையில் அவர்கள் இரண்டு கோடியே ஐம்பது லட்சம் ரூபாய் அளவுக்கு மோசடி செய்தது தெரிய வந்துள்ளது. அவர்களை கைது செய்த காவல்துறையினர் விசாரணை நடத்தி வருகின்றனர். அவர்களால் பாதிக்கப்பட்டவர்கள் யார் யார் என்பதை விசாரித்து வரும் நிலையில் அவர்களிடமிருந்து பணம் பறிமுதல் செய்வது தொடர்பாகவும் விசாரணை நடத்தி வருகின்றனர். சூர்யாவின் வீட்டில் வேலை பார்த்த பணிப்பெண் சூர்யாவின் தனி பாதுகாவலரிடமே கைவரிசை காட்டிய இந்த சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. தமிழ் சினிமாவில் உச்ச நடிகராக இருக்கும் நடிகர் சூர்யா திரைப்படங்களில் நடிப்பதுடன் அகரம் அறக்கட்டளை மூலம் ஏராளமான சமூக சேவைகளையும் செய்து வருகிறார்.